கந்தர் அனுபூதி பாடல் 12. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இறவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. செம்மான் செவ்விய மானின் புதல்வியாகிய வள்ளியம்மையாரை திருடும் திருடன் வள்ளியின் மனதை கவர்ந்து சென்ற கள்வனும், பெம்மான் மிக பெரியவனும், பிறவான் இறவான் பிறப்பு இறப்பு இல்லாதவனாகிய முருகன் சொல் அற சும்மா இரு சொல்லொழிந்து மெஞ்ஞான உணர்வு பெற்று மோன நிலை அடைந்து இருப்பாய் என்றலும் என்று உபதேசித்தவுடன் பொருள் ஒன்றும் அறிந்திலேனே, அவனை அன்றி வேறு ஒரு உலகம் ஒன்றையும் அறியாது நின்றேன். அம்மா என்ன ஆச்சரியம்! சிவந்த மானின் குமாரியாகிய வள்ளி பிராட்டியை, அதாவது காட்டிலே வேடுவ அரசனுக்கு வள்ளிக்கிழங்கின் குழிக்கில், அதாவது வள்ளிக்கிழங்கின் குழி என்று சொன்னால் பள்ளத்துள் சிவந்த மான் மூலம் கிடைத்த அழகிய வள்ளி பிராட்டியை அவளுடைய சுற்றத்தார்கள் அறியாமலே கவர்ந்து சென்ற கள்வனும் மிக பெரியவனும் வாடாத மனமும் குன்றாத இளமையும் அழியாத அழகும் தெய்வீகத்தன்மையும் பொருந்தி ஆதியும் அந்தமுமற்ற முருகன் என்னிடம் உரையொழித்து சும்மா இரு என உபதேசித்த மாத்திரத்தில் என்ன ஆச்சரியம்! அந்த பெரிய பொருளை நான் அறியவில்லையே. மெய்ப்பொருளை அறியாமலேயே சொல்லியதாகும். அது இது என்ற சுட்டுணர்வு பேத உணர்வும் போய் யாவற்றையும் அவனாகவே பார்ப்பதன்றி வேறு எந்த நன்மையும் நான் அறியவில்லை. சும்மா இரு சொல்லற, அதாவது வார்த்தைகளால் பேசாமல் ஐம்புலனின் செயற்பாடுகளை, அதாவது பேசுதல், பார்த்தல், கேட்டல், சுவாசித்தல், உணர்தல் என்று எல்லாவற்றையும் மறந்து எதையும் சிந்திக்காமல் உயிரோடு இருப்பதையே உணராமல் அப்படியே இருக்கின்ற நிலையில் மனதை திருடிய முருகனை மெய்மறந்து அவனையே நினைத்தபடி செயலற்று அவனோடு ஐக்கியமாகி மெஞ்ஞான மோன நிலையில் இருப்பாய் என்று கூறுகிறார். அதாவது பித்து பிடித்து ஒரு மனிதன் இருக்கின்ற நிலையில் முருகன் மட்டுமே கண்ணுக்கு தெரிகிற நிலையில் இரு என்று சொல்லுகிறார்.